Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் தயாநிதி, இது நம்ம channel Thayanithi Astrology Prediction. IPL கோலாகலமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய IPL 2025 தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய போட்டியாக இருக்கலாம் இந்த மேட்ச், ஓகேங்களா? 12வது மேட்ச் யாருக்கும் யாருக்கும் இடையிலன்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் இடையில தான் இந்த மேட்ச் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா வான்கடே ஸ்டேடியம் மும்பையில தான் வந்து நடக்குது இந்த மேட்ச். 7:30 மணிக்கு நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. திங்கட்கிழமை அன்னைக்கு எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு விருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கலாம். 11:30 மணி வரைக்கும் இந்த மேட்ச் நடக்கும். கண்டிப்பாக அனைவரும் காண தவறாத ஒரு மேட்சாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த அளவு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சாக இருக்கும், ஓகேங்களா? வான்கடே ஸ்டேடியம் அப்படின்னாலே ஒரு பாட்டா விக்கெட்டு, யாராச்சும் ஒரு பேட்ஸ்மேன் நின்றுட்டாலே கண்டிப்பாக அங்கே ரன் ஸ்கோர் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட இந்த மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் அணியில யார் யார் ஃபர்ஸ்ட் இடம் பெறுவாங்க, அந்த 11 பேர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இம்பாக்ட் பிளேயர் முதற்பட 12 பிளேயர் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியில ஓப்பனிங்ல ரோஹித் சர்மா அண்ட் ரியான் ரிக்கல்டன் இந்த ரெண்டு பேரும் தான் வருவாங்க. ஒன் டவுன்ல will Jacks வருவார்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கலாம். ஏன்னா போன மேட்ச்ல அவரை மிஸ் பண்ணது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே புரிஞ்சிருப்பாங்க. ஒரு 196 சேஸ் பண்ண முடியாம திணறின மும்பையை போன மேட்ச்ல நம்ம பார்த்தோம். அதுவும் ஒரு நல்ல விக்கெட்டு, ஒரு நல்ல ஒரு அக்ரஸிவ் பேட்ஸ்மேன்ஸ் இருந்திருந்தா அந்த ஸ்கோரை கண்டிப்பா சேஸ் பண்ணிருக்கலாம். Will ஜாக்ஸை மிஸ் பண்ணது மிகப்பெரிய தவறு. 2 டவுன்ல சூரியகுமார் யாதவும், ஆல்ரவுண்டரா அடுத்து திலக் வர்மா, நமன் தீர், ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து களம் இறங்குவாங்க. அதுக்கடுத்து பவுலிங்ல வந்து பாத்தீங்கன்னா Deepak Chahar, Mitchell Santner, Trent Boult, Satyanarayana Raju இவரும் ஒரு நல்ல ஒரு பவுலிங் தான் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண வி புதூர் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. முஜிபுர் ரகுமான ஒரு இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது பவுலிங் தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றாங்கன்னா அவரை ஸ்ட்ரெயிட்டாவே அவங்கள பிளேயிங் 11 குள்ளார கொண்டு வந்துருவாங்க. வேற யாராச்சும் டிரா பண்ணி அவங்கள வந்து இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வருவாங்க. KKR டீம்ல யார் யாரை பிளேயிங் 11 குள்ளார கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Moeen Ali, Quinton de Kock, Ajinkya Rahane, Angkrish Raghuvanshi, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Vaibhav Arora, Spencer Johnson, Harshit Rana, Varun Chakravarthy இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் முதற்பட அந்த 11 பேர் பிளேயிங் 11 தான் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம எப்பயுமே கணிச்சிட்டு இருக்கோம். அந்த பிரகாரம் லக்னம், நட்சத்திரம், சந்திரன் இது எல்லாத்தையும் நம்ம மையமாக வச்சு தான் கணிச்சிட்டு இருக்கோம். இன்க்ளூடிங் எல்லாரோட ஹோரோஸ்கோப்புமே நம்மகிட்ட இருக்கு. நான் போன வருஷம் அது ப்ரீவியஸ் இயர் எல்லா இயருமே நான் வந்து நேரடியாகவே ஷோ பண்ணியிருக்கேன். நிறைய பேரோட ஜாதகம் எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷம் எல்லாத்தையுமே நம்ம லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம். எல்லாரோட ஜாதகமே நம்மகிட்ட இருக்கு. IPL and world wide நடக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the matches எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி ஹோரோஸ்கோப்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அதை வச்சு தான் நம்ம எல்லா மேட்சுமே கணிச்சிட்டு இருக்கோம், ஓகேங்களா? லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துல இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி கிரக நிலையில இருக்கு. நேற்று அந்த மாதிரி தான் ஒருத்தர் கேட்குறாரு, அஸ்வின் நட்சத்திரத்துல மேட்ச் நடந்தா ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து நல்லா பண்ணுவாரா? அஸ்வினி அஸ்வின் நம்மளே யோசிக்கலாம், அவர் பயங்கரமா யோசிக்கிறாரு பாருங்க. அப்ப பரணி நட்சத்திரத்துல மேட்ச் நடந்தா எந்த பேர் பிளேயர் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சரி, நம்ம அதெல்லாம் போத்தால நிறைய விஷயத்துக்கு வந்துடலாம். இப்ப இந்த மேட்ச்ல யார் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் மேட்ச் வின் பண்ணுவாங்க, எந்த மாதிரி ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டாஸ் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 175+ இல்லை 180+ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியில யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கரண்ட் ஃபார்ம்ல அந்த அளவுக்கு இல்லாத ரோஹித் சர்மா அவர்கள், அவர் வந்து நீங்க அணியில வந்து இடம் பெற்று வச்சுக்கலாம். Then Suryakumar Yadav, Tilak Varma, Mitchell Santner, Trent Boult, Satyanarayana Raju, இந்த லோ பிக் பிளேயரான சத்யநாராயண ராஜு அவர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஹர்திக் பாண்டியா அவர்களை நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேட்டிங் பிளஸ் கண்டிப்பா ஒரு 2-3 ஓவர் அவர் பவுலிங் பண்ணுவாரு. ஸோ அவர் கண்டிப்பா அவரோட பங்களிப்பை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ரியான் ரிக்கல்டன் ஒரு 15 பால் அந்த மாதிரி 10 பால் 12 பால் வந்து தாண்டிட்டாருன்னா அவரோட பங்களிப்பு நாளைக்கு சற்று அபரிதமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. KKR டீம்ல மொயின் அலி போன மேட்ச்ல எப்படி பவுலிங்ல பெர்ஃபார்ம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்ல பவுலிங்ல ஒரு விக்கெட் அல்லது 2 விக்கெட்லயும் பேட்டிங்ல ஒரு சொற்ப ரன்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஜிங்கிய ரஹானே அவர்கள், அதுக்கடுத்து Andre Russell, Vaibhav Arora, Spencer Johnson, Harshit Rana அவர்கள் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஹர்ஷித் ராணாவை கூட நீங்க டிரா பண்ணிக்கலாம். குயின்டன் டிகாக் அவர்களை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ராமன்தீப் சிங் அவருக்கு ஒரு வேளை எல்லாரும் வந்து ஃபிளாப் ஆயிட்டாங்க ஓப்பனிங் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அவருக்கு பேட்டிங்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவர் வந்து ஒரு குரூஷியல் நாக் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சரி, கேப்டன் வைஸ் கேப்டனா நீங்க யார் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கேப்டனா திலக் வர்மா அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து நீங்க எம்ஐ டீம்ல வந்து சூஸ் பண்ணலாம். KKR டீம்ல மொயின் அலி அப்படின்னா ஆண்ட்ரே ரசல், இந்த ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணலாம். எனக்கு ஒன்று புரியல, ஏன் ஆண்ட்ரே ரசலுக்கு பவுலிங்கே தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவர் மேல நம்பிக்கை இல்லையா? அவர் எத்தனையோ இடத்துல தன்னோட பவுலிங்னால நிறைய மேட்சை வந்து திருப்பி கொடுத்துக்கிறாரு. கண்டிப்பா அவருக்கு பவுலிங் கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அவர் கேப்டனாகவோ அல்லது விசியாகவோ வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா நண்பர்களே? சரி, வின்னரை வந்து நம்ம எங்க பதிவிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்ஸ்டாகிராம் பக்கத்தோட லிங்க் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வின்னர்ல ஏதாவது சேஞ்ச் ஆகுறாங்க, இல்லை கேப்டன்ஸ்ல ஏதாவது சேஞ்ச் ஆகுறாங்க, இல்லை நம்ம கேப்டனா கொடுக்குற பிளேயர் யாராவது சேஞ்சாக ஆகுறாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம டெலிகிராம் சேனலில் தான் பதிவு பண்ணுறோம். டெலிகிராம் சேனலையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களுமே அந்த இடத்துல தான் கிடைக்கும். ஓகேங்களா? இல்லை நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து இணைப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுக்கு மனசுக்கு தோன்றத்தை தொடர்ந்து கமெண்ட்ல செலுத்துங்க.
ஏன்னா நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணாதான் அதுலேருந்து நம்ம எப்படி அடுத்த நிலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நண்பர்களே, நம்மளோட வீடியோ பார்த்து மற்றும் பல வீடியோக்களையும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜி மூலயமா அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.